வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தொடர்ச்சியாக அதிரடியான ஏற்றங்களை பெற்று வந்த தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் இந்த வாரத்தில் நிம்மதி பெருமூச்சு விடுற விதமாக நல்லாவே கடுமையாக சரிஞ்சிருக்கு. பன்னெண்டாயிரத்து அறுநூறு ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. அவ்வப்போது சிறு ஏற்றம் சரிவு இருக்க தான் செய்யும் எப்பவுமே தங்கத்தில். அந்த ஏற்றம் போகவே சரிவு மட்டுமே இது மாதிரி இருக்கு. இந்த சரிவு மேலும் தொடர்வதற்கான வாய்ப்புகளை உலக சந்தையில தங்கத்தோட விலை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா உலக சந்தையில மூன்றாயிரம்ங்கிற வரலாற்று உச்சத்தை தாண்டி உயர்ந்து காணப்படுற வேலையில அப்படி உயர்ந்த காரணத்தால மேலும் இப்போ வந்து தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரிஞ்சிட்டு இருக்கு. இதன் காரணமா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரியறதுக்கான வாய்ப்புகள் மேலும் இருக்கு. இதை பத்திலாம் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூத்தி பதினோரு ரூபாவாகவும் ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை ஒரு லட்சத்து பதினோராயிரம் ரூபாயா காணப்படுது. வெள்ளியோட விலை என்னதான் ஒரு லட்சத்து பதினோராயிரத்துல காணப்பட்டாலும் மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் ரெண்டாயிரத்திலிருந்து அதிகபட்சம் ஆறாயிரம் வரை ஒரு கிலோவுக்கு சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இதே வேளை அடுத்து வந்து நம்ம இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இதோட ஒரு கிராம் விலை எட்டாயிரத்து தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபாயா காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரிய வாய்ப்புகள் இருக்க சூழ்நிலை தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எழுபத்தி ஓராயிரத்து ஐநூத்தி இருபது ரூபாயா காணப்படுது. அதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு நம்மளுக்கு சிறு சிறு ஏற்றங்கள் காணப்பட்டாலும் சரியதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எட்டு கிராமோட விலையில மேலும் நம்மளுக்கு வந்து ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறும் சரிவுன்னு பார்க்குறப்ப மூன்றாயிரத்தி ஐநூறு வரைக்கும் சவரனுக்கு சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்க வேலை. இது வந்து பார்த்தீங்கன்னா நூறு கிராமுக்கு என்ன இருக்குன்னா ஏற்றம் போக சரிவு மட்டும் பன்னெண்டாயிரத்தி அறுநூறு ரூபாவாக காணப்படுது. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா குறிப்பாக ஒரு கிராம் எட்டாயிரத்து நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபாயாக காணப்படுது. மீண்டும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் அறுபத்தி ஐந்தாயிரத்து ஐநூத்தி அறுபது ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு தொடர்ச்சியாக சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னே சொல்லலாம். அறுபத்தி ஐந்தாயிரத்தி ஐநூத்தி அறுபதாக காணப்படுறது. மேற்கொண்டு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்து நூத்தி ஐம்பதாகவும் சரிவுன்னு பார்க்குறப்ப அதிகபட்சம் மூன்றாயிரம் மூன்றாயிரத்து முன்னூத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இதே வேளையில பார்த்தீங்கன்னா அமெரிக்க டாலரின் மதிப்பு எண்பத்தி ஏழு ரூபாய்க்கு மேல இருந்து நல்லாவே சரிஞ்சு காணப்படுதுங்க. அதுவும் இன்னொரு காரணமாக பார்க்கப்படுது தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு. இது மேற்கொண்டு தொடர்வதற்கான வாய்ப்புகளை மேலும் ஊக்குவிக்கும் விதமாகவே அமைஞ்சிருக்கு. மத்திய அரசுக்கு சொந்தமான நீர்மின் உற்பத்தி நிறுவனமான என்ஹெச்பிசி லிமிடெட் இந்நிறுவனத்தின் பங்கை ரூபாய் எண்பத்தி மூணிலிருந்து எண்பத்தி நான்கு வரை வாங்கலாம். இப்பங்கின் இலக்கு விலை தொண்ணூத்தி ஒன்றாகும். அதே சமயத்தில் இப்பங்கின் ஸ்டாப் லாஸ் ரூபாய் எண்பத்தி ஒன்று என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மும்பை பங்குச்சந்தையில் நேற்று வர்த்தக முடிவில் இப்பங்கின் விலை எண்பத்தி மூணு ரூபாய் அறுபத்தி ரெண்டு பைசா என்கிற ஏற்றத்தில் காணப்படுகிறது. இன்றும் இது எண்பத்தி நான்கு ரூபாய் எண்பது பைசாவாக உயர்ந்து காணப்படுகிறது.